eyetamil டிவில ட்ராவல் வித் சினிமா நிகழ்ச்சியெல்லாம் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. வாங்க நிகழ்ச்சிக்கெல்லாம் போகலாம். Tamil சினிமால இந்த வருடத்துல நிறைய திரைப்படங்கள் வந்து கொண்டே இருக்கு. அதுல வந்து பெரிய திரைப்படங்கள்னு நம்ம கொண்டாட நினைச்ச திரைப்படங்கள்லாம் ஆஹ் சில தோல்வியாக சின்ன சின்ன திரைப்படங்கள் எல்லாமே வந்து பெரிய வெற்றியை தந்த திரைப்படங்கள் நிறையவே இருக்கு. அடுத்ததான் வந்து நம்ம நடிகர் தனுஷ்டைய நடிப்புல சேகர் கமுலாவுடைய இயக்கத்துல உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் இந்த குபேரா திரைப்படம். இந்த திரைப்படத்துல நாகார்ஜுனா, ராஷ்மிகா இவங்க எல்லாமே வந்து முதன்மை கதாபாத்திரத்துல வந்து நடிச்சிருக்காங்க. இந்த ஒரு திரைப்படம் வருகின்ற ஜூன் மாதம் இருபதாம் தேதி திரைக்கு வருதுன்ற ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருந்தாங்க. இந்த திரைப்படம் ஆரம்பத்துல மூன்று மணித்தியாலம் பதினைந்து நிமிடம் கொண்ட திரைப்படமா இருந்தது. ஆனால் இந்த திரைப்படத்துடைய சில காட்சிகள் நீக்கப்பட்டு இப்போ இரண்டு மணித்தியாலமும் பதினைந்து நிமிடம் கொண்ட திரைப்படமா உருவாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு திரைப்படத்தை வந்து ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டே இருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா நடிகர் தனுஷ் வந்து ஆஹ் ஆரம்பத்துல ஒரு நடிகரா அறிமுகமாகி நிறைய திரைப்படங்களை தந்து இப்ப இயக்குனராகவும் நிறைய திரைப்படங்களை தந்து கொண்டிருக்காரு. அவருடைய இயக்கத்தெல்லாம் அடுத்த கட்டமா வந்து இட்லி கடை திரைப்படமும் திரைக்கு வர்றதுக்கு தயாராயிட்டு இருக்க நிலையில இந்த குபேரா திரைப்படம் என்ன மாதிரியான கதைக்களமா இருக்கும், இந்த திரைப்படத்துடைய டீசரை பார்க்கும் போதே ஏதோ ஒரு வித்தியாசமான கதைக்களம் கொண்ட திரைப்படமா தான் இருக்கும், திரைப்படம் வந்த உடனே பார்த்தணும்னு சொல்லி நிறைய பேர் இந்த குபேரா திரைப்படத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. தெலுங்கு திரையுலகினுடைய காமெடி நடிகரா வலம் வந்தவர் தான் சுனில். இவர் வந்து கதாநாயகனா நடிச்சிட்டு வராரு. அது மட்டும் இல்லாம குணச்சித்திர வேடத்திலையும் வில்லனாவும் இவர் நடிச்சிட்டு வராரு. ஜெயிலர் திரைப்படத்துல காமெடி நடிகராகவும் மாவீரர் திரைப்படத்திலையும் புஷ்பா திரைப்படத்திலையும் வில்லனாவும் இவர் வந்து நடிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம குட் பேட் அக்லி திரைப்படத்திலையும் இவர் ஒரு நல்ல கேரக்டர்ல நடிச்சிருந்தாரு. மார்க் ஆண்டனி திரைப்படத்திலையும் நடிச்சிருந்தாரு. அடுத்ததா விஜய் மில்டனுடைய ஒரு கூட்டணியில இவர் இணைகிறாரு. அந்த ஒரு திரைப்படத்திலையும் ஒரு சூப்பரான கேரக்டர்ல நம்ம சுனில் வந்து நடிக்கிறாரு. இந்த ஒரு திரைப்படத்துல தான் போலீஸ் அதிகாரியா ஆரி அர்ஜுனன் வந்து நடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஆஹ் ராஜ் தருண் வந்து இந்த திரைப்படத்துல கதாநாயகனா நடிக்கிறாரு. இந்த திரைப்படத்தினுடைய தலைப்பு என்ன அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க வருகின்ற ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி இந்த திரைப்படத்தினுடைய தலைப்பு வெளியாகும்னு சொல்லியிருக்காங்க. இயக்குனர் மணிரத்னத்துடைய இயக்கத்துல எஸ்டிஆர், கமலஹாசன், அசோக் செல்வன், த்ரிஷா, அபிராமி இப்படின்னு சொல்லி பலர் நடித்திருந்த திரைப்படம் தான் தக் லைஃப் திரைப்படம். இந்த திரைப்படம் ஒரு கேங்ஸ்டார் திரைப்படம்னு நம்ம எதிர்பார்த்தா இறுதியில வந்து இது கேங்ஸ்டார் திரைப்படமா அப்படின்ற ஒரு சந்தேகம் தந்த ஒரு திரைப்படமா இருக்கு. இந்த நிலையில இந்த திரைப்படம் வெளியான பிறகு அடுத்தடுத்து நிறைய விமர்சனங்கள் வந்து வெளிவந்து கொண்டே இருந்தது. அடுத்ததான் நம்ம எஸ்டிஆர் என்ன செய்ய போறாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்பா இப்ப எஸ்டிஆர் நம்ம வெற்றிமாறனோடு இணைந்து ஒரு புதிய திரைப்படத்துல வந்து நடிக்க இருக்காரு.
ஆல்ரெடி வந்து நம்ம எஸ்டிஆர்டைய நாற்பத்தி ஒன்பது, ஐம்பது, ஐம்பத்தோராவது திரைப்படம் கைவசம் இருக்க நிலையில நம்ம வெற்றிமாறன் மற்றும் எஸ்டிஆர் இவங்க இணைந்து ஒரு கேங்ஸ்டார் திரைப்படம் வந்து உருவாக இருக்கு. இந்த திரைப்படம் வந்து வட சென்னையை அடிப்படையாக கொண்டு உருவாகக்கூடிய ஒரு திரைப்படமாவும் இருக்கு. அதுவும் நம்ம வெற்றிமாறனும் நல்ல நல்ல திரைப்படங்கள் தரக்கூடிய ஒரு இயக்குனர். நம்ம எஸ்டிஆர்டிய நடிப்பு அவரை பற்றி சொல்லவே தேவையில்ல, அந்த அளவுக்கு வந்து சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தக்கூடிய நடிகர். இவங்க இருவரும் இணையிற ஒரு திரைப்படம் எப்படி இருக்க போகுதுன்னு ரசிகர்கள் வந்து இப்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம எஸ்டிஆர்டியா இந்த ஒரு திரைப்படத்தை இயக்கிய பிறகுதான் அடுத்த கட்டமா வாடிவாசல் திரைப்படத்தையும் வடசென்னை பாகம் இரண்டு திரைப்படத்தையும் இயக்க இருக்கதா ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல ஜோ திரைப்படம் வெளியாகி இருந்தது. இந்த திரைப்படத்தை ஹரிஹரன் வந்து இயக்கியிருந்தாரு. அஹ் படத்துல நம்ம ரியோ ராஜும் மாளவிகா மனோஜும் இணைந்து நடிச்சிருந்தாங்க. இந்த இரண்டு பேருமே வந்து ரொம்ப அழகா அந்த திரைப்படத்துல நடிச்சிருப்பாங்க. இதே மாதிரி மற்றும் ஒரு திரைப்படத்துல இவங்க இணைந்து நடிக்க மாட்டாங்களான்னு நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ அதே கூட்டணி வந்து மீண்டும் மற்றும் ஒரு திரைப்படத்துல வந்து இணைந்து நடிச்சிருக்காங்க. அந்த திரைப்படம் தான் ஆண் பாவம் பொல்லாதது. இந்த ஆண் பாவம் பொல்லாதது திரைப்படத்தை அறிமுக இயக்குனரான கலையரசன் தங்கவேல் வந்து இயக்கியிருக்காரு. இந்த திரைப்படத்துக்கு சித்துக்குமார் வந்து இசையமைக்கிறாரு. இந்த திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து இன்றைய தினம் வெளியாக இருக்கதா படக்குழுவினர் அறிவிச்சிருக்காங்க. சித்தாப்பட இயக்குனரான அருண்குமார் விக்ரமுடைய அறுபத்தி இரண்டாவது திரைப்படத்தை இயக்கியிருந்தாரு. அந்த திரைப்படம் தான் வீர தீர சூரன் பாகம் இரண்டு. இந்த திரைப்படத்துல எஸ் ஜே சூர்யா, சுராஜ் வெஞ்சராமுடு, துஷாரா விஜயன் இவங்க எல்லோருமே வந்து நடிச்சிருந்தாங்க. மக்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பை பெற்ற திரைப்படமாகவும் இருந்தது. இந்த திரைப்படத்தினுடைய வெற்றியை தொடர்ந்து அடுத்ததான் வந்து நம்ம எஸ் யு அருண்குமார்டைய இயக்கத்துல நம்ம ராஜ் கமல் பிலிம்ஸ் நிறுவனத்துடைய தயாரிப்புல மற்றும் ஒரு திரைப்படம் வந்து உருவாகுது. ஆனா அந்த திரைப்படத்துல இவர் தான் கதாநாயகன் அப்படின்ற ஒரு எந்த ஒரு அறிவிப்பும் இது வரைக்கும் வெளியாகல. அடுத்த கட்டமா வந்து இந்த படத்தினுடைய கதாநாயகன் யார் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட இருக்கதா அந்த கூட்டணி வந்து வெளியிட்டிருக்காங்க. இன்றைய தினம் நிறைய சூப்பரான சினிமா தகவல்களை உங்களோடு பகிர்ந்திருந்தேன். இதே மாதிரி மற்றும் ஒரு டிராவல் வித் சினிமா நிகழ்ச்சியில இன்னும் ஏராளமான சினிமா தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ரினோ.